எங்க தான் போனாவளோ? வண்டி விடுறதுக்கு ஆச்சி போயிட்டாவ. ஆச்சிய பார்க்க இந்த அக்கா போனாவ. வள்ளி எங்க போனானே தெரியல. எதுக்கு தான் இந்த கன்னியாகுமரிக்கு வந்தோமோ? யாச்சி, ஏ வள்ளி, கீதா, சவ இவ்வளவு கொண்டுகிட்டு அலையவா கழிவு. ஏற்கனவே வர வழியில தூக்கி போட்டு அங்க கொண்டு வண்டியை கொண்டு கவுத்தாளுவா. எம்மா, எங்க போனாவன்னு தெரியல. ஐயோ, எங்க நிக்குதியே? போனும் போக மாட்டேங்குது. யாச்சி, ஏக்கா, பத்ராளி அக்கா, ஏக்கா, வள்ளி, ஏக்கா, இந்த அக்கா மாதிரியே இருக்கு யார பார்த்தாலும். ஐயோ,
வண்டியை இப்படி விட்டா எப்படி அடுத்த வண்டி எடுக்கிறதுக்கு? கொஞ்சம் தள்ளி விடுங்க பாட்டி. ஐயா, ஏ சாரு, வண்டியை ஓட்டிட்டு வந்தவ எனக்கு கூட உள்ளவதான். சவ அவங்க பச்சி மணக்குன்னு சொல்லிட்டு பாத்ரூம் போகணும்னு போய் சொல்லி ஓடிட்டா. எனக்கு வண்டியை திருப்ப கொள்ள தெரியாது. ஏற்கனவே கீழே தள்ளி விட்டுட்டு வந்திருக்கோம் வண்டியை. இதுக்கு மேல விழுந்துனா வண்டி சுக்கு நூறா இல்லாம போயிரும். இங்கன இருக்கட்டும், வண்டி ஓட்டக்கூடிய வருவா, வந்தோன்னு தள்ளி விட்டுட்டு போற. தயவு செஞ்சு என்ன விட்டுரு ஐயா. ஓனர் பார்த்தாவ என்னதான் பிடிச்சி ஏசுவாவ. வண்டியை பார்க் பண்ணும்போது ஒழுங்கா பார்க் பண்ண விட மாட்டேலானே. இப்ப நான் அதுக்கு என்ன பண்ணதுக்கு? நீ என்ன செய்ய பண்ணிக்கல, உன்னோட பேச முடியாது எனக்கு தெரியாதுப்பா. போறத பாரியா பாட்டி, நீ பைன் அடிச்சு விடுதனா இல்லையான்னு பாருங்க. நீ வண்டிக்கு பைனை போடியா இல்ல பால் ஊத்தியோ எனக்கு அது தெரியாது. எனக்கு என்ன சொல்ல, உன்னோட பேசவே முடியலப்பா, நான் போறேன். வண்டி ஓட்டிட்டு வந்திருக்கா ஓடையை கட்டிக்கிட்டு. இது என்ன வண்டி? இன்னைக்கு பாரு, இன்னைக்கு பைன் 2000 ரூபாய் போட்டு விட சொல்லுதா இல்லையான்னு பாருங்க.
என்ன ஒரு சேலை தானே, 400 ரூபா போட்டேன் எப்படிண்ணே? 110 ரூபாய்க்கு தாங்க. சும்மா தாங்கண்ணே. நாங்க இந்த ஊர்க்காரவியே தான். நீங்க எங்களை வெளியூர்காரவியா வெளிமாநிலத்தில் உள்ள நினைச்சிலோ? என்ன கன்னியாகுமரி மட்டும் நாரையில் உள்ளவியே தானே. விலையை குறைச்சி போடுங்க. எல்லார்ட்டையும் கேட்க மாதிரி நம்ம ஊர்க்காரவியல்ட்டையும் கேட்டா இது எப்படி என்ன நியாயம்?
ஐயோ எம்மா, நான் எத்தனை தடவை சொல்லதுக்கு? வெளியூரோ இந்த ஊரோ எனக்கு அதெல்லாம் விஷயம் கிடையாது. எனக்கு வியாபாரம் தான் முக்கியம். ஏம்மா, விலைய எவ்வளவுமா குறைக்கிறதுக்கு? 110 ரூபாய்க்கு போமா நீ. 400 ரூபானா 390 ரூபா தா, அதுக்கு கீழே குறைக்க முடியாது.
என்ன மறுபடி மறுபடி சொன்னதே சொல்லாதீங்கண்ணே. 10 ரூபா குறைக்கிறதுக்கா நான் அங்கிருந்து பைக்கில் பெட்ரோல் போட்டு வந்தேன். குறைச்சி தாங்கண்ணே, நல்லா இருக்குண்ணே இந்த வெள்ளை கலர் சேலை.
ஏம்மா கோவப்படுத்தாதியோம்மா, நானே இங்க காலையில இருந்து போனி குறவா இருக்குன்ட்டு வருத்தத்துல இருக்க, எந்திரிச்சு போம்மா.
நாங்க குடும்பமா வந்தோம். எல்லாரும் தான் விளையாடிட்டு இருக்கா.
நாங்களும் வந்தோம் நாலு பேரு. எவ எவ எந்த முக்குக்கு போனானே தெரியலப்பா. சரி, உங்களை பார்த்ததுல சந்தோஷம்.
எனக்கும் தான் உங்களை பார்த்ததுல சந்தோஷம்.
நேரா போய் அப்படி திரும்பி போனா கடற்கரை வரும், அப்படிதானே? கடற்கரையில போய் தேடிக்கிட்டு வாரேன். இந்த கண்ணாடி பாலம் போட்டிருக்காவன்னா சவதை பார்த்துக்கிட்டு போலாம்னு நாலு பேரா வந்தோம். ஆள் ஆளுக்கு ஒரு முக்குக்கு போயிட்டாலுவோ, தேடி தேடி திரிஞ்சுக்கிட்டு கிடக்கு. அங்க வரட்டுமா?
சரி, நானும் வாரேன்.
எல்லா ஊர்லயும் நல்ல மனசுக்காரியா நிறைய பேர் இருக்காளுவா. எங்க ஊர்ல இருக்காளுவல ஒண்ணு கவச்சோலிய கொலைய இழுத்து வாயில அறுப்பு ஒரு அந்த மாதிரி திரியாளுவா. இந்த அக்கா யாரு என்னன்னே தெரியல. நல்ல பேசுவா, விட்டுட்டு போக மனசே இல்லை. வேற என்ன செஞ்சு தொலைதுக்கு? எடி வல்லே பத்திராளி கீதா கீதா மோதானு எங்க போய் தொலைஞ்சாலும் கூட விழுவா.
வள்ளி, ஏக்கா, இந்த அக்கா மாதிரியே இருக்கு யார பார்த்தாலும். ஐயோ, பத்ராளி அக்கா, ஏக்கா, மேல பாருங்களா. ஏ கீதா, சவ எங்கடி போய் தொலைஞ்சியோ? கீதா, கீழ வாடி. ஏக்கா, கேட்க மாட்டேங்குதுக்கா, மேல வாங்க ஏக்கா. என்ன இளவ பேசுறேன்னு புரியவும் மாட்டேங்குது. இரு இரு, நான் மேல வரேன். ஒரு இதுவும் கேட்க மாட்டேங்குது. இரு கீதா, அங்கனே நில்லு, நான் வரேன். ஓடிடாத எங்கேயும். இப்படி ஒவ்வொருத்தையிலே தேடி தேடியே சாயங்காலம் விடிஞ்சு போயிரும். இதுல நம்ம கண்ணாடி படத்தை என்னைக்கு போய் பார்க்கறதுக்கு? எப்பாடி, இப்பதான் நிம்மதியா இருக்குது. இந்த ஆச்சியும் வள்ளியும் எங்க போனவளோ?
என்ன யாமனே?
ஏம்மா போமா, அங்க வந்துட்டு இவ வேற என்னத்த போட்டுட்டு போமா.
ஏடி அறிவு கெட்ட வள்ளி, சீமையை வச்சு சிரிக்கி எங்கிட்டு போய் தொலைஞ்ச?
போமா, அப்படி எப்பப்ப என்ன பாடுபடுத்து இந்த பொம்பளை.
யாச்சி, ரோட்ல வச்சு என்ன ஆச்சி பேசுதிய? வாழை பெற ஆள.
மோரை வச்சு பேசுங்க. எங்கிட்டி போன வண்டி குண்டி எப்படி விட்டுக்கிட்டு போயிருக்கே? அவன் கிடந்து ஆடு ஆடுன்னு ஆடுவான். ஃபைன் போட்டுருவேன்னு சொல்லிட்டு போயிருக்கா முட்டி.
எனக்கு பாத்ரூம் போகணும் போல இருந்து வாச்சி, அதனால இறங்கி வந்துட்டேன். இப்போ வண்டியை நேரா விட்டேல எப்படி?
ஓகே, எங்க கொண்டு விடாது? எனக்கு வண்டி வந்து பெடலே பிடிக்க தெரியல, என்ன கைப்படலே பிடிக்க தெரியலடி. நான் அங்கே கொண்டு வச்சுட்டு வந்தேன். ஃபைன் போடுவேன், நான் எனக்கே போடுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ அது என்ன செய்யுது? வாயில அறுப்பு கொண்டு வாங்கிட்டு போய் அங்கே இப்ப வண்டியாட்டு நீ அங்க எங்க தேடி தேடி திரிஞ்சு திரிஞ்சு கடை வந்திருக்கேன் நான்.
நான் வந்தேன், உங்களை காணும். அப்புறம் நீங்க போயிட்டேன்னு நினைச்சேன். சரி, அது கிடக்கட்டு. ஏச்சி, ஒரு சேலை 400 ரூபாய்க்கு போட்டிருக்காச்சி. ஒரு 110 ரூபா கேட்டால் தர மாட்டுக்காராச்சி. என்னன்னு கேட்டு வாங்கி தாங்காச்சி.
ஏடி, அடி போட வச்சுட்டு என்ன? 400 ரூபா எங்க இருக்கு? 110 ரூபா எங்க இருக்கு? பாத்து எங்க சில்லறை சில்லறை கணக்கில் அவன் கிடக்க நம்ம போல. இந்த கீழாவும் 10 நாள் எங்க போனான்னு பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் போக முடியும். வா வாட்டி இங்கனாட்டி.
யாச்சி யாச்சி, இந்த சீலையை மட்டும் கேட்டு வேலை முடிச்சிட்டு போங்கச்சி.
ஏ வேலை வேலை வந்து தொலைட்டி, அவளை எங்க போய் கிடக்காளோன்னு தெரியல.
எங்கதான் போய் தொலைஞ்சு உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு. ஏக்கா, நானே ஒவ்வொருத்தரையா தேடிக்கிட்டே இருக்கமுக்கா. இந்த ஆச்சி நம்மள விட்டுட்டு பாலத்துக்கு போயிட்டாவளோ? எந்த பாலத்துக்கு போனவள தெரியாம வந்து தொலைச்சிட்ட பச்சி. ஏக்கா, ஒரு போன போட்டு கேளுங்களா. போன் போகவே மாட்டேங்குது. இரு, நானும் ஒவ்வொரு நம்பரா அடிச்சு அடிச்சு பார்க்க ரிங்கே ஆக மாட்டேங்குது. இந்த போவு போவு போவு, நின்னு நின்னு. ஐயோ, ஹலோ, எது எங்க ஆச்சி இருக்குது? ஆளுவோல பாரு, ஆளுவோல. அங்க எங்க அலைஞ்சு திரிஞ்சு இப்ப இந்த கீதாவை கண்டுபிடிச்சு நான் நிக்கேன்.
ஏடி, நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா தேடிக்கிட்டு திரிய மாட்டி. சரி, எங்கன நிக்குதியா? ஆ, இந்த அந்த பாலத்துக்கிட்ட மட்டும் வந்தோம், விடவே மாட்டிக்கானு ஓட்டி. நானும் எனக்கு கலெக்டர் தெரியும், சிஎம் தெரியும்னு சொல்லி நம்ப மாட்டேங்குதானு ஓட்டி.
ஏச்சி, நீங்க இல்லாதது பொல்லாதது சொல்லி போலீஸ் கீலீஸ் புடிச்சிட்டு போயிடாம சந்தேகத்துல. நீங்க வாங்க, உடல நம்ம அடுத்த வாரம் வந்து பாப்போம்.
ஏடி, இது காட்டி மண்ணுல விழுந்து உருண்டு பிறண்டு வண்டியை கீழே தள்ளி விட்டு வந்தோம். ஏ வேலை பண்ணல, ஏன் வந்து சொல்லி உள்ள விட்டுட்டி.
ஏச்சி, உள்ள விட மாட்டாவே ஏச்சி. அவியலுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர்லாம் உண்டு. நீங்க இங்க வாங்க முதல்ல, நாங்க உட்கார்ந்து இருக்கோம், சரியா?
என்னாச்சு, அந்த அக்கா வருவாவியலா?
ஏடி, அவ வர மாட்டேன் காட்டி. அவ நம்மளை கீழே இறங்கி வர சொல்லுதா, எப்படி விட மாட்டாங்களா? நான் போய் பார்த்துட்டு வரேன்.
யாச்சி, உள்ள போய் பார்க்கும்போது உள்ள விட்டுட்டாங்கன்னா என்னையும் கையை பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போங்காச்சி. எனக்கும் பார்க்கணும்னு ஆசையா இருக்குது.
சரிடி, முதல்ல நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
இதை பார்க்கறதுக்கு தான் அங்கிருந்து வந்தோம். கடைசி இதையே பார்க்க முடியாம ஆகுது.
ஏக்கா, எவ்வளவு அழகா கட்டியிருக்காவ பாத்தீங்களா பாலத்தை? விடதான் மாட்டேக்காவ. ஏக்கா, ஒரு போட்டோ எடுப்போமாக்கா ரெண்டு பேரும் செல்பி?
ஏடி, ஏ பத்ராளி, கீதா கேக்குவாடி.
ஏக்கா, என்னாச்சு? ஏ கீதா, ஆச்சி சத்தம் கேக்குவா?
ஏடி, மேல டி, மேல மேல பாரு.
ஆமா, கேக்குதுக்கா.
இந்த ஆச்சி என்ன விட்டுட்டு உள்ள நுழைஞ்சிட்டாவன்னு நினைக்க. யாச்சி, யாச்சி.
ஏடி, சீக்கிரம் மேல பார்த்து தொலையால் வேலை வேணும், வேலையை முடிக்க முன்னாடி. ஏடி, இங்க பாருங்க டி.
யார் இந்த பொம்பளை? ஏமா, யாரும்மா இது? கீழே இறங்குங்கம்மா, உள்ள அலோவே கிடையாது. நீங்க எப்படி இருந்தீங்க ஏமா?
வேலை பார்க்கறதுக்கு கம்பி தூக்கிட்டு வர சொன்னாவனே, அதான் தூக்கிட்டு வந்திருக்கேன்.
கம்பியா? இருங்க கொஞ்சம், யாருன்னு கேட்டுட்டு வரேன்.
அதுதான் கண்டுபிடிச்சு அனுப்பி விட்டார் போல. கடி சவுத்து முதல்ல கீழே மேல பாருங்கடி.
மேல பக்கணுமா? எங்க மேல பக்கம்? மேல பக்கம் கண்ணாடி பாலத்துக்குள்ள போயிட்டாங்களோ? ஐயோ. ஆமா, ஏக்கா, அங்க பாருங்க.
ஏக்கா, ஆச்சி மேல போய் எங்க ஏக்கா?
மேல பாரு வள்ளி, ஆச்சி நிக்காவ.
பார்த்துட்டாலுமாமா. ஏடி, அழகா இருக்கு ஊட்டி பாலம், சிலுக்கு சிலுக்குன்னு அழப்பாவும் ஊட்டி, மேல வாங்கட்டி.
வசமா ஒத்தையில விட்டுட்டு போயிட்டு மேல வாங்கலாம். அங்கே இருங்க, போங்க, நாங்க வீட்டுக்கு போறோம்.
ஏடி, உள்ள விட மாட்டானுவா? கம்பி தூக்க வந்தோம்னு போய் கேட்டேன். இது கீழே வரேன்.
வாசமா விட்டுட்டு போயிட்டேல்ல, உங்க கூட சண்டை.
ஏக்கா, போன் அடிக்குதுக்கா உங்களுக்கு. ஆமா ஆமா ஆமா, எவ்வளவு அழகா இருக்கு இந்த பாலம். ஒத்தையில விட்டுட்டு போறது பிறந்தாச்சு. ச்சே.
நம்மளும் அழகா நுழைஞ்சே போயிருந்திருக்கலாம்.
சரி ஏடி, நான் கீழே வரேன்.
மெதுவா வாங்க ஆச்சி, எங்கனே உளுந்துறாதியோ. இது யாரம்மா? ஹலோ, யாரு?
ஏக்கா, நான் சுப்பு பேசுறேன்க்கா.
சுப்பா? சொல்லு சுப்பு, நான் கிளம்பிட்டேன் பாத்துக்கோ.
ஏக்கா, எங்கடா கிளம்புனியா? வண்டியில எத்தனை பேர் போனியா? ஆ, இருங்க, உங்க மாப்பிள்ளை போய் சொல்லி கொடுக்க. ரெண்டு பேரும் போய் சொல்லி கம்பியில ஓலையை கட்டி விட்டு வண்டியில நாலு பேர் போயிருக்கியா? ஆ, நோ பார்க்கிங்ல வண்டியை விட்டு காரை
பார்க்கிங்ல வண்டியை விட்டுருக்குதியா? பைக் விட வேண்டிய இடத்துல விடாம கார் விட வேண்டிய இடத்துல விட்டுருக்குதியா? 2000 ரூபாய் ஃபைன் மெசேஜ் வந்திருக்குதுக்கா. கார் பார்க்கிங், நோ பார்க்கிங், 2000 ரூபாவா? இது வள்ளி தான் கொண்டு விட்டாங்க இழுச்சுப்பு. இரு, நான் கேட்டு நீ போன வைக்கி. மாப்பிள்ளைட்டெல்லாம் போவாத சுப்பு, நான் இப்ப வீட்டுக்கு வந்துருவேன். நீங்க போன வைங்கக்கா. ஏ வள்ளி, பைக்கை எங்க கொண்டு போய் விட்டுட்டு வந்த? நோ பார்க்கிங்லயா விட்ட? கார் விட வேண்டிய இடத்துல பைக்கை விட்டுருக்கேன், 2000 ரூபாய் ஃபைன் போயிருக்க மெசேஜ்ல. இங்க மாப்பிள்ளை போய் சண்டை போடுறதுக்கு நிக்காவா? ஐயே, இதுக்கு தான் இவ்வளவு நேரம் ஆக்குனேலாங்கோ.
ஷோ எக்கா, வண்டியை மாத்தி விடாம வந்துட்டோமுக்கா. ஐயோ, இந்த ஆச்சியால வந்தது.
எல்லாம் போச்சு. இப்ப பேய் கிடந்து ஆடு ஆடுன்னு ஆடுவாளா? ஐயோ, இந்த வாங்க முதல்ல. இந்த ஆச்சி எங்க போனவ? கண்ணாடி வளைப்பு ரொம்ப முக்கியம். கவனமா உடலெல்லாம் வள்ளி. தள்ளுங்க, உங்களை நம்பி ஒரு இடத்துக்கு வந்துட்டாலும் போதும், தள்ளுங்க. நில்லுங்க அக்கா, அக்கா.